All welcome to Riya Talks. இன்னைக்கு வாழ்க்கைக்கு யூஸ் ஆகிற ரொம்ப சூப்பரான ஒரு கதை, ஈசனுடைய கதையை சொல்ல போகிறேன். என்ன கதைன்னு பார்க்கலாமா? Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். வாழ்க்கையோட ரகசியத்தை உணர்த்துறதுக்கு ஒரு எருமையோட கதை. ஒரு எருமை ஈசன்கிட்ட கதறின கதை. சரி, என்ன கதைன்னு பார்க்கலாமா? ஒரு நாள் எருமைக்கு அசாத்திய கோபம் வந்துச்சாம். கோபத்தை தீர்த்து கொள்ள அது நேரடியாக போய் நின்ற இடம் கைலாயம். கழுத்துல பாம்பு படமெடுத்து நிற்க தியானத்தில் அமர்ந்திருந்த சிவன் மெல்ல கண்ணை திறக்கிறாரு. வந்திருப்பது எருமை. அது மட்டும் இல்லாமல் ஏன் வந்திருக்குதுன்ற காரணம் கூட அவருக்கு தெரியும். ஆயினும் சுற்றி இருக்கிற பூதகணங்களும் தெரிந்து கொள்ளணுமே அப்படிங்கிற எண்ணத்துல, ஓ வந்தாயா எருமையே, வா வா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. எருமைக்கு கோபம் தீர்ந்த பாடே இல்லை. ஈசன் கேட்கறத கூட பார்த்துக்கிட்டு என்ன கேட்குதுன்னா, முக்காலமும் உணர்ந்த ஐயனே, நீர் அறியாதது ஏது எனது நலம்? ஆயினும் நீங்கள் கேட்டதன் பின் பதிலுரைக்காமல் இருத்தல் தகுமோ? அதனால சொல்லித்தான் தீரணும் எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு, எங்களை ஏன் இப்படி படைச்சிங்க? பூலோகத்துல மானுடர்கள் எங்களை சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. நாளும் அவர்களுடைய பொல்லா சொற்களில் மாற்றிக்கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லுது. சேற்றில் புரளும் எருமைகளே, மந்த புத்தி எருமைகளே, எருமை மாட்டில் மழை பெய்தார் போல எருமை போல அசையா ஜென்மமே, சூடு சொரணை இல்லாத எருமைகளே, இப்படியெல்லாம் என்ன மனுஷங்க திட்டி தீக்கிறாங்க தெரியுமா? நினைத்தால் கோபத்திலும் ஆத்திரத்திலும் மனம் புழுங்கி சாகிறது. நாங்கள் அப்படி என்ன பாவம் செஞ்சோம் இப்படி ஒரு பேர் வாங்க? எம்பெருமான் அவருக்குள்ளவே சிரிச்சுக்கிட்டு எருமையை நோக்கி இப்படி சொல்கிறாரு. என்ன கூட தான் சுடுகாட்டில் ஆடுபவன், பிணமெரித்த சாம்பல் பூசி திரிபவன், கபால ஓட்டில் பிச்சை எடுப்பவன் அப்படின்னு மானுடர்களில் பலர் சொல்வது உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. எருமை அவருடைய அந்த பகடியை கவனிக்காதது போல தெரியல. ஐயனே, உங்கள் அருமை அறியாதவர்கள் கிடக்கிறார்கள், அவர்களை விடுங்கள். எங்களுக்கு ஆறாத மற்றும் ஒரு ரணம் உண்டு. பசுக்களுக்கும் எங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அவை தரும் பாலும் வெண்மையாகத்தான் இருக்கிறது, நாங்கள் தரும் பால் கூட வெண்மையாக தான் இருக்கு. ஆனால் இந்த மட மானுடர்கள் அவைகளை மட்டும் புனிதம் அப்படின்ற பேரில் போற்றி புகழறாங்க. கோமியத்தை பிடிச்சி வீட்டு மூலை முடுக்கெல்லாம் தெளித்து பரிமள வாசம் அப்படின்னு மெச்சி கொள்கிறாங்க. ஆனால் எங்களை என்னடானா வீட்டுக்குள்ளே நுழையவே விடுறதில்ல. எப்போ பார்த்தாலும் மந்த புத்தி எருமை அப்படின்னு கரிச்சு கொட்டுறாங்க. இதிலிருந்து நாங்கள் விடப்படணும், நாங்களும் பசுக்களுக்கு இணையாக மதிக்கப்படணும் அப்படின்னு கேட்குது. பரம்பொருளான உங்களால் முடியாததும் உண்டோ? எங்களை தயவு செஞ்சு பசுக்களுக்கு இணையாக மாறணும் அப்படின்னு இந்த கணமே எங்களுக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சிவபெருமான் கிட்ட எருமை கோரிக்கை வைக்குதுங்க. சிரிக்கிறாரு. சின்ன நெளிய புன்னகையோடு சாந்த ஸ்வரூபியா எருமை சொன்னதை செவிமடுத்து கேட்ட ஈசன் அதை காத்தருளும் அபயமுத்திரையுடன் எருமையை ஆசீர்வதிக்கிறாரு. எருமையே, பிரம்மன் படைப்பில் எல்லா உயிரும் சமமானதுதான். ஒன்றில் உயர்வும் பிரிதொன்றில் தாழ்வும் எப்போதும் இல்லை. உன் கோரிக்கை நியாயமானது தான். அதனால் அதை நிச்சயமாக நிறைவேற்ற நான் முயற்சிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கணும். அதை அளிச்சியனா பசுக்களுக்கு இணையாக உன்னையும் மானுடர்கள் மதிக்கும்படி கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எருமைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. உத்தரவிடுங்கள் எம்பெருமானே அப்படின்னு கேட்க ஈசன் சொல்கிறாரு, பூலோகத்தில் பசுக்களுக்கு இணையாக மதிக்கப்பட வேணும் அப்படின்னு உன்னோட விருப்பத்தை நான் நிறைவேற்றணும்னா இன்னைக்கு முதல் நீ சேற்றில் புரளும் உன் இன்பத்தை கைவிடணும். அதாவது இனிமேல் நீ சேத்துலேயே புரளக்கூடாது. சொந்த ஆசையாலோ அல்லது சூழ்நிலையோ காரணமாக கூட நீ இனி எப்போதும் சேத்துல அமிழ்ந்து புரளக்கூடாது. இந்த உத்தரவாதம் மட்டும் அழுத்தினா நாளை முதல் பூலோகத்தில் எருமைகளும் பசுக்களுக்கு இணையாக மதிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வரமளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எம்பெருமானுடைய கருணையில் முகம் பூரித்தாலும் எருமைக்கு அவர் கேட்ட உத்தரவாதம் நடுமண்டையில் கல்லை தூக்கி போட்டார் போல இருந்துச்சு. அது ஒரு நொடி திகைத்து நிற்குது. பின் எம்பெருமானை நோக்கி, சர்வேசரா, நீங்கள் கேட்கும் உறுதிமொழியை என்னால் தர இயலாது. மானுடர்களின் மதிப்பு மரியாதைக்காக என்னால் என்னுடைய அந்த சிற்றின்பத்தை ஒருபோதும் கைவிடவே முடியாது, பலி கொடுக்கவே முடியாது. சேற்றில் புரள்வது எருமைகளான எங்களுக்கு, எங்கள் இனத்திற்கு கோடான கோடி இன்பங்களில் ஒன்று. அதை தாரை வார்த்தைவிட்டு பசுக்களுக்கு இணையாக மதிக்கப்பட்டு நாங்கள் பெறப்போவது ஏதும் இல்லை. என் கோபத்தின் மீது எனக்கே இப்போது கோபம் வருது. உங்கள் ஆசை போதும், எனக்கு வரம் எதுவும் வேண்டாம் என்று சொல்லி புறமுதுகிட்டு ஓடியே போயிடுச்சாங்க எருமை. நடந்தது அத்தனையும் கவனிச்சிட்டு இருந்த நந்தி தேவரும் பூதகணங்களும் எம்பெருமானுடைய அருகில் வந்து, மகாதேவரே, எருமையின் கோரிக்கையில தவறு என்ன அப்படின்னு கேட்க, ஜடாமுடியில் உச்சி பிறை நிலா பளீரென ஒளிவிட மந்தஹாச புன்னகையுடன் அவர்களை நோக்கிய மகா நீலகண்டர் சொல்றாரு, கோரிக்கையில தவறில்லை நந்தி, அந்த கோரிக்கையை அடைவதற்கான முயற்சியில தான் தடை. எருமை முடிவெடுத்து விட்டது, சேற்றில் புரள்வதுதான் தனக்கு இன்பம் அப்படின்னு. அப்படி இருக்கையில மானுடர்கள் அதை குளிப்பாட்டி பூஜித்து நடுவீட்டில் கொண்டு வைக்க நினைச்சாலும் அதை நினைவெல்லாம் சேற்றை தேடி கொண்டு அடைவதாக தான் இருக்கும். நினைவில் எப்போதுமே சேத்தை தேடும் எருமையை மானுடர்கள் எப்படி பூஜிருப்பாங்க? எருமை சேற்றை கைவிட முடியாததோடு தமக்கு நிஜமான இன்பம் மானுடர்களின் மரியாதையில் இல்லை என்பதையும் கண்டு கொண்டது. இது தன்னை அறிந்த நிலை. இந்த நிலையை மனிதர்கள் அடைவார்களாயின் அவங்களுக்குள்ள போட்டி பொறாமை அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடும். வாழ்வின் ரகசியமும் இதுதான். ஒவ்வொரு மனுஷனும் தன்னை தானறிந்து செயல்பட்டால் அதற்குண்டான வெற்றிக்கும் தோல்விக்கும் தானே அன்றி வேறொருவரும் காரணம் இல்லை அப்படின்னு உணர்வாங்க. அதோடு வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டுமெனில் எதையாவது தியாகம் செய்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதி. அந்த தியாகத்தை செஞ்சு வாழ்வின் அடுத்த படிக்கு முன்னேற எருமைக்கு மனசில்லை. அதனால்தான் அது தனது வழக்கமான நிலையிலேயே நீடிக்குது அப்படின்னு ஈசன் சொல்கிறாரு. இனிமே அதுக்கு தன்னை பற்றிய சுயமதிப்பீட்டில் மனக்குறை இருக்காது அப்படின்னு ஒரு மென்மையான புன்னகையோட சொல்லி அவரும் தவத்துக்கு போயிறாரு. இப்படி தாங்க லைஃப்பில் பல விஷயங்களை நம்ம விட்டே கொடுக்காம நமக்கு வேண்டியது வேணும்னு பிடிவாதமாக கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறதுல எந்த இதுவுமே இல்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அந்த இலக்கு நோக்கி ஓடும்போது அதுக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயத்தையுமே தூக்கி எறியணும். அப்போ தான் நீங்கள் அதுக்கு தகுதியானவர்களாக இருக்கும். இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு எனக்கு அது வரணும்னா கண்டிப்பாக எதுவுமே வராது. இதுதான் வாழ்க்கையோட தத்துவமே. Thanks for வாட்சிங் Riya Talk. மறக்காமல் இந்த கதை பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.